Welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான வின்னிங். நம்ம நேற்று அக்ஷயாவில் என்ன சொன்னோன்னா, கண்டிப்பாக வந்து ஏழாம் நம்பர் அஞ்சாம் நம்பர் கண்டிப்பாக அடுத்தல வருங்க. எதனால் அப்படின்னா, கண்டிப்பாக வந்து நம்ம ஒன்பதாம் நம்பர் வந்து மேக்ஸிமம் வந்து என்ன நம்பர் வரும் அப்படின்னா ஏழாம் நம்பர் வரும், ரெண்டாம் நம்பர் வரும், அதே மாதிரி அஞ்சாம் நம்பர் வரும். அதே மாதிரி இந்த ஜீரோ வந்தாலுமே நமக்கு மேக்ஸிமம் ஏழாம் நம்பர் வரும் ரொம்ப ஸ்ட்ராங்காக. அதே கணக்காக தான் நம்ம எதிர்பார்த்தோம். ஒரு செம்ம வின்னிங் தான் நமக்கு கிடச்சி. அதே மாதிரி நம்ம சொல்லியிருந்தோம் கண்டிப்பாக வந்து ஆறாம் நம்பருக்குலாம் கண்டிப்பாக இந்த மாதம் ஏழாம் நம்பர் கொடுக்குறாங்க. கண்டிப்பாக ஏழாம் நம்பர் எப்படி பார்த்தாலும் நம்ம அடிச்சு பிடிச்சி பார்த்தாலுமே ஏழாம் நம்பரும் அஞ்சாம் நம்பரும் கண்டிப்பாக அடுத்தல வரும் அப்படின்னு எதிர்பார்த்தோம். அதுதான் நடந்திருக்கு, அதுதான் வந்திருக்கு, வேறு எதுவும் வரல. அதனால தான் சொன்னேன். ஏன்னா நம்ம சொல்லியிருந்தோம் பாருங்கள், ஒன்பதுக்கு ஏழு அது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு எதிர்பார்த்தோம், அதுதான் நடந்திருக்கு. ஒரு செம்ம வின்னிங்கு, செம்மையாக ஒரு வாய்ப்பு நமக்கு அருமையாக போட்டிருந்தீங்கன்னா கண்டிப்பாக ரெண்டு நம்பருமே நான் கழக ஆல் போர்டில் ரெண்டு நம்பருமே எழுபத்தி அஞ்சுங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்துருந்தோம். பட் அருமையாக வின்னிங் நம்பர் தான் இன்றைக்கி. அதே மாதிரி நமக்கு பெண்டிங் நம்பர் கொஞ்சம் எதிர்பார்த்தோம். நம்ம வந்து ரெண்டு நம்பர் பெண்டிங் நம்பர் எழு ஒன்று ஆறாம் நம்பர் எதிர்பார்த்தோம், இன்னொன்று வந்து ஒன்பதாம் நம்பர் எழுதி பார்த்தா ஏழு அஞ்சு, இந்த நாலே நம்பர் தான் கொடுத்தேன். இது வீடியோ பார்க்காதவங்க தயவு செய்து பாருங்கள். இதுதான் ரொம்ப பிரதானமாக இடம் பிடிச்ச நம்பர் நமக்கு ஆறு ஒன்பது ஏழு அஞ்சு, சரிங்களா? இதுதான் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக. அந்த நாலு நம்பரில் ரெண்டு நம்பர் கன்ஃபார்மாக வந்துருங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கன்னு தான் நான் கொடுத்தேன். அதுதான் ஆடினாங்க, வேறு எதுவும் ஆடலை. நீங்கள் வேணால் செக் பண்ணி பாருங்கள். நேற்று கொடுத்த வீடியோ யாராவது பார்க்கறதா போய் பாருங்கள். நம்ம என்ன கொடுத்தோன்னா ஆறு ஒன்பது அஞ்சு ஏழுங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்தோம், வரும். இதுதான் ஆல் போர்டில் வரணும், வேறு எதுவும் வராது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கன்னு கொடுத்தோம். அதே மாதிரி ஏழாம் நம்பரும் அஞ்சாம் நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்துச்சு. இதில் குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா நமக்கு வந்து பார்த்திங்கன்னா அஞ்சாம் நம்பருடைய பவர் எடுத்து ஜீரோ கொடுத்துருக்காங்க. அதுவும் நமக்கு எதிர் நம்ம எதிர்பார்த்த நம்பரு தான் நம்ம அது வந்திருக்கு. ஏன்னா அஞ்சு அல்லது ஜீரோங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இல்லையா? அதை தான் நம்ம என்ன சொன்னோம்னா கண்டிப்பாக இந்த மாதிரி தான் வரக்கான வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்த்தா பட்டு பரவாயில்ல, நமக்கு எதிர்பார்த்த நம்பர் அழகாக வந்துச்சு. ஏழாம் நம்பர் அஞ்சாம் நம்பர் ஏபி நமக்கு ஒரு செம்ம வின்னிங்கு. அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன கொடுக்குறோன்னா நாளைக்கு கொஞ்சம் டபுள்ஸுக்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி காமிக்குது. உங்களுக்கு இது கணக்கில் வருதான்னு பாருங்கள். ஏன்னா போன வாரம் நிர்மல் கம்பெனியை பொறுத்த வரைக்கும் இரநூத்தி எழுபத்தி ரெண்டு அடித்தாங்க. அதுக்கு அடுத்த வாரம் வந்து நமக்கு இந்த பதினாறாம் தேதி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நானூற்றி இரநூத்தி நாற்பத்தி நாலுன்னு அடித்தாங்க. பதினாறாம் தேதி உங்களுக்கு நல்லா தெரியும், வின்வின் கம்பெனி திங்கக்கிழமை நமக்கு வந்து நானூற்றி இரநூத்தி நாற்பத்தி நாலு அப்படிங்கிற நம்பர் அடித்தாங்க. இரநூத்தி நாற்பத்தி நாலுன்னா நமக்கு என்ன கணக்குன்னா டபுள்ஸு. அதே மாதிரி அதுக்கு முதல்ல வாரம் ஒன்பதாம் தேதி பார்த்திங்கன்னா நமக்கு என்ன கொடுத்தாங்கன்னா இது வின்வின் கம்பெனியில் இரநூத்தி எழுபத்தி ரெண்டுன்னு கொடுத்தாங்க. இப்போ இந்த ரெண்டு நம்பரையும் வச்சு பார்க்கும்போது டபுள்ஸ் வந்திருக்கு ரெண்டு நம்பரில். மேபி நாளைக்கான வாய்ப்புகள் டபுள்ஸ் கொஞ்சம் இருக்கலாம்னு தோணுது. எனக்கு நாலாம் நம்பர் மேலே டவுட் இருக்குது. உங்களுக்கு ஏதாவது நாலாம் நம்பர் டவுட் இருக்கான்னு பாருங்கள். ஏன் நாலாம் நம்பர் கொடுக்குறீங்க அப்படின்னா ஏழாம் நம்பருக்கும் நாலாம் நம்பர் மேட்ச் ஆகும், ஜீரோவுக்கும் நாலாம் நம்பர் மேட்ச் ஆகும், அஞ்சாம் நம்பருக்கும் நாலு நம்பர் இப்போ மேட்ச் ஆகுது. இந்த மாதம் உங்களுக்கு அதிகமாக அப்படி மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. உங்களுக்கு வந்து கணக்கில் நாலு நம்பர் வருதான்னு பாருங்கள். ஏங்க என்னங்க அஞ்சுக்கு நாலு நம்பர் சொல்கிறீங்க, என்னங்க அடுக்குமாங்க அப்படின்னு கேட்கலாம். இங்கே பாருங்கள், நாலுக்கு ஜீரோ, நாலுக்கு அஞ்சு, சரிங்களா? நிறைய இந்த மாதம் பூ பூராமே நாலாம் நம்பருக்கு அஞ்சாம் நம்பர், அஞ்சாம் நம்பருக்கு நாலு நம்பர் தான் ஆடுனாங்க. நாலாம் நம்பருக்கு அஞ்சாம் நம்பர் ஆடினாங்கன்னா அஞ்சாம் நம்பருக்கு நாலு நம்பர் தான் ஆடுவாங்க. அப்படி ஆடுறதுக்கான சான்ஸ் இருக்குங்கிறது நம்ம தெளிவாக சொல்கிறோம். அதில் உங்களுக்கு ஏதாவது கணக்கு வருது, மேட்ச் ஆகுதுன்னா எடுங்க, ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. ஏன்னா எப்படி பார்த்தாலும் வின்னிங் எடுக்கணும், அதான் நோக்கம், வேறு ஒன்றும் கிடையாது நம்ம ஒன்று, சரிங்களா? அதனால தான் சொல்கிறேன் மேட்ச் ஆகுதுன்னா பாருங்கள். டபுள்ஸ் வருது அப்படின்னா இந்த மே மறக்காமல் நாற்பத்தி நாலுன்னு எதிர்பார்க்கலாம், இல்லை எழுபத்தி ஏழுன்னு எதிர்பார்க்கலாம் எனக்கு தெரிஞ்சு. ஏன்னா பிரதானமாக வந்து வின் வின் கம்பெனி ஆடக்கூடிய நம்பர் ரெண்டு நம்பர்னால் அது இதுதான். நாலு ஏழுங்கிற ரெண்டு நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆடுவாங்க. அதை தான் நம்ம எதிர்பார்க்குறோம். எப்படி பார்த்தாலும் இந்த ரெண்டு நம்பர் ஆடிடுவாங்க. ஏழாம் நம்பர் ஆடினா இல்லை ஆடுவாங்க, இல்லைன்னா நாலு நம்பர் ஆடிடுவாங்க. இங்கே ஃபஸ்ட்டு என்ன கொடுத்துருக்காங்க, நாலு நம்பர் அடித்தாங்களா, இங்கே ஏழு நம்பர் கொடுத்து ஆடிட்டாங்களா, ஒன்று ஏழு ஒன்று நாலு. எப்போவுமே வின் வின் கம்பெனியை பொறுத்த வரைக்கும் அதுதான் பேசிக்காக ஆடுவாங்க. நீங்கள் எத்தனை எத்தனை நீங்கள் நம்பர் வேணாலும் நீங்கள் எடுத்து பாருங்கள். பேசிக்காக அதிகமாக ஆடக்கூடிய நம்பரில் எனக்கு தெரிஞ்சு ஏழு நாலு ரெண்டு ஒன்று இதெல்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆடிருப்பாங்க, அதிகமாக ஆடிருப்பாங்க. நீங்கள் வேணால் பாருங்கள், இந்த மாதிரி தான் ஆடிட்டு இருக்காங்க. அது மாதிரி நமக்கு இந்த ட்ராவலையும் கொஞ்சம் ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம இந்த ட்ராவலில் என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகுது, என்ன மாதிரி நம்பர்களுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறது நம்ம தெளிவாக சொல்கிறோம். அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணாலும் நீங்கள் ஈஸியாக வின்னிங் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். நாளைய பொறுத்த வரைக்கும் ஏ போர்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் எனக்கு இதில் கொஞ்சம் ஃபேவரபுளாக வரக்கூடிய நம்பர் வந்து நாலாம் நம்பர் தான். ஏன் நாலாம் நம்பர் வரும்னா ஏழுக்கு நாலு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது எனக்கு தெரிஞ்சு. ஏழாம் நம்பருக்கு நாலு நம்பரும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும்னு காமிக்குது. பார்க்கலாம் வருதா இல்லையான்னு பார்ப்போம். நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி தெரியுது. திரும்ப திரும்ப நமக்கு ஏழுக்கு நாலு தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக காமிச்சது. உங்களுக்கு வருதா பாருங்கள். ஏன்னா ஒன்பதுக்கு ஏழுன்னு கொடுத்துட்டாங்கன்னா அப்போ ஏழுக்கு நாலு தான் கொடுப்பாங்க. சரிங்களா? அதை தான் நான் தெளிவாக சொல்கிறேன். ஏன்னா ஏற்கனவே நாலுக்கு ஏழு தான் கொடுத்துருக்காங்க. கவனமாக பாருங்கள். நாலுக்கு ஏழுன்னு கொடுத்துட்டாங்கன்னா அப்போ ஏழுக்கு நாலுங்கிறத திரும்ப கொடுப்பாங்க, கொடுக்குறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் நாலாம் நம்பரை வந்து நம்ம ஏ போர்டில் திரும்ப கொடுக்குறோம். நாலாம் நம்பர் ஏன் சும்மா கொடுக்குறோமா அப்படின்னா பெண்டிங் நம்பர் ஒரு பத்து நாளாக பெண்டிங்கில் இருக்குது, அதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதில் குறிப்பாக நீங்கள் ஏங்க அந்த சி போர்டில் பி போர்டில் வந்து அஞ்சாம் நம்பருக்கு நாலு நம்பர் கொடுத்தீங்க அப்படின்னா அதுக்கும் ஒரு காரணம் இருக்குது. அதுவும் கொஞ்சம் பெண்டிங் நம்பராக இருக்கிறதுனால கொடுக்குறோம். சரிங்களா? வேறு ஒன்றுமே இல்லை. அதே மாதிரி இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்றாம் நம்பர் ஒன்றாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஏ போர்டிலே கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நூற்றி ஐம்பத்தி ஆறு நானூற்றி ஐம்பத்தி ஆறு இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி தான் நம்ம கொண்டு வரோம். இந்த ரெண்டு நம்பருக்கான சான்ஸில் ரொம்ப ஸ்ட்ராங்காக நானூற்றி ஐம்பத்தி ஆறு அப்படிங்கிற இந்த மெத்தட் எங்கே இருக்குங்க? இந்த நானூற்றி ஐம்பத்தாறு அப்படின்னு கேட்டிங்கன்னா இங்கே இருக்குது பாருங்கள். நானூற்றி ஐம்பத் நானூற்றி அறுபத்தி அஞ்சுன்னு இருக்குது. அதை நானூற்றி ஐம்பத்தாறாக கொடுக்குறோம் நம்ம. சரிங்களா? நானூற்றி அறுபத்தி அஞ்சு நானூற்றி ஐம்பத்தி ஆறு அப்படிங்கிற இந்த மெத்தடை. ஏன்னா நானூற்றி ஐம்பத்தி எட்டுன்னு ஒரு நம்பர் வந்திருக்கு. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம நானூற்றி ஐம்பத்தி ஆறுங்கிற இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணுறோம். நானூற்றி ஐம்பத்தி ஆறுக்கான வாய்ப்புகள் நாளைக்கு இருக்குது ரொம்ப ஸ்ட்ராங்காக. ஏன்னா நானூற்றி ஐம்பத்தி ஏழுன்னு வந்திருக்கு. கவனமாக பார்த்தீங்கன்னா தெரியும். இங்கே இருக்குது பாருங்கள். நானூற்றி ஐம்பத்தேழு எழுநூற்றி ஐம்பத்தஞ்சு நானூற்றி ஐம்பத்தேழு அவ்வளோதான். அதே மாதிரி நானூற்றி ஐம்பதுன்னு வந்திருக்கு. அங்கே மேலே வந்து பாருங்கள் நானூற்றி ஐம்பது. சரிங்களா? நானூற்றி ஐம்பதுன்னு வந்துருச்சா? அந்த ஒவ்வொரு பேட்டர்னும் நம்ம கணக்கு வச்சு தான் கொண்டு வரோம். அது மாதிரி வருதான்னு பாருங்கள். எனக்கு தெரிஞ்சு நானூற்றி ஐம்பத்தி ஆறுன்னு வரணும். அதுதான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அப்படி இல்லைன்னா நூற்றி ஐம்பத்தி ஆறு அப்படின்னு வரணும் இந்த ரெண்டு நம்பர். ஏன்னா நூற்றி ஐம்பது வந்துருச்சு, நூற்றி ஐம்பத்தி ஒன்பது வந்துருச்சு. சரிங்களா? நிறைய நம்பர் அதே பேட்டர்னில் வந்திருக்கு. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம என்ன சொல்கிறோம்னா நூற்றி ஐம்பத்தி ரெண்டுக்கு பாருங்கள் நூற்றி ஐம்பத்தி ரெண்டு வந்திருக்கா அந்த மாதிரி. அதே மாதிரி நூற்றி ஐம்பத்தி ஆறு அப்படிங்கிற இந்த ரெண்டு பேட்டர்னையும் நம்ம எதிர்பார்க்குறோம். ஏற்கனவே நூற்றி ஐம்பது நிறைய வந்துருச்சு, நூற்றி ஐம்பத்தி ரெண்டு நூற்றி ஐம்பத்தி நாலு இதில் நிறைய வந்துருச்சு. அதே சேம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நூற்றி ஐம்பத்தி ஆறுங்கிற நம்பர் எதிர்பார்க்குறோம். ஏ போர்டு நமக்கு பி ஏ போர்டு முடிஞ்சுது. அடுத்து பி போர்டு. பி போர்டு வந்து நம்ம என்ன எதிர்பார்க்குறோம்னா ரெண்டாம் நம்பர் எதிர்பார்க்குறோம். ரெண்டாம் நம்பர் தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏன் ஒய் ரெண்டாம் நம்பர் அஞ்சுக்கு ரெண்டு ஸ்ட்ராங்கு எப்பயுமே. அஞ்சாம் நம்பர் வந்தால் ரெண்டாம் நம்பர் வரும். எனக்கு அந்த மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குன்னு காமிக்குது. ரெண்டாம் நம்பர் உங்கள் கணக்கில் மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். எனக்கு தெரிஞ்சு அப்படி மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஜீரோ ஐம்பத்தி ரெண்டுன்னு மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு ஜீரோ ஐம்பத்தி ரெண்டு வருதான்னு பாருங்கள். இங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா இந்த நம்பர் தான் நம்ம கொடுக்குறோம், ஜீரோ ஐம்பத்தி ரெண்டு. ரெண்டாம் நம்பர் பி போர்டில் ஸ்ட்ராங்கு. சரிங்களா? பி போர்டில் ஸ்ட்ராங்காக வருது எனக்கு ரொம்ப வருதான்னு பார்த்துங்க உங்களுக்கு. ஏன்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு என்ன கொடுத்துருக்காங்கன்னா ஒன்று ஜீரோ அஞ்சு ஜீரோ ஒன்று, அதே சேம் நம்பரை வந்து நமக்கு ஒன்று ஜீரோ அஞ்சு ப்ளஸ் ரெண்டாம் நம்பர் சேர்த்து கொடுக்குறோம். அவ்வளோதான். இதுக்குள்ளே தான் மேட்ச் ஆகுது. உங்களுக்கு கணக்கில் வருதாங்கிறதே பாருங்கள். எனக்கு இப்படி தான் மேட்ச் ஆகுது. அது போக எட்டாம் நம்பர் வந்து பி போர்டில் இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வர மாதிரி தெரியுது. எட்டாம் நம்பரும் வைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏங்க எட்டாம் நம்பர் எட்டாம் நம்பர் கொடுக்குறீங்க போன வாரத்தில் அப்படின்னு கேட்டால், எட்டாம் நம்பர் பெண்டிங் நம்பர் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக பெண்டிங் பத்து பதிமூணு நாளாக பெண்டிங் நிற்கிது. அதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா எட்டாம் நம்பர் கொஞ்சம் மெயின் நம்பர் இந்த ட்ராவை பொறுத்த வரைக்கும், இந்த மாதத்தில் பொறுத்த வரைக்கும். அதுலேயும் குறிப்பாக இந்த ட்ராவிலையும் கொஞ்சம் பெண்டிங் கொஞ்சம் டிமாண்டான ஒரு ட்ரா நம்பர். ஏன்னா ஏழ்நூற்றி எண்பத்தி எட்டுங்கிற டபுள்ஸில் நமக்கு எட்டாம் நம்பர் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி நம்ம அதை கொண்டு வரோம். அது மாதிரி வருதான்னு பாருங்கள். பி போர்டு எனக்கு தெரிஞ்சு ரெண்டு எட்டு அப்படிங்கிற ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி தெரிஞ்சுது. சரிங்களா? அதான் கொடுக்குறேன். சி போர்டை பொறுத்த வரைக்கும் எனக்கு கன்ஃபார்மாக தெரியுது மூணாம் நம்பர்னு. ஏன் மூணாம் நம்பர்னு தெரியுதுங்க அப்படின்னா, மூணாம் நம்பர் பொறுத்த வரைக்கும் பெண்டிங் நம்பர் ஃபஸ்ட்டு இந்த மாதத்துடைய ஃபஸ்ட்டில் கொடுத்தாங்க. இங்கே கொடுத்துருக்காங்களா மூணாம் நம்பரு? எப்போ கொடுத்துருக்காங்க? அக்ஷயா கம்பெனிக்காரங்க கொடுத்தாங்க எட்நூற்றி மூணு. அதுக்கப்புறம் மூணாம் நம்பர் கொடுத்தாங்களா அப்படின்னா இங்கே ஒரு மூணாம் நம்பர் வந்துருச்சு, அவ்வளோதான். அதுக்கப்புறம் மூணாம் நம்பரே வரல. மூணாம் நம்பருக்கான வாய்ப்புகள் நாளைக்கு இருக்குன்னு தான் எனக்கு தோணுது. உங்களுக்கு எதுவும் கணக்கில் வருதாங்கிறதையும் பாருங்கள். அஞ்சு ஜீரோ மூணு. சரிங்களா? வரக்கு வாய்ப்பு இருக்குன்னா ஜீரோவுக்கு மூணு தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுப்பாங்க. அந்த மாதிரி கொடுக்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு இது ஜீரோவுக்கு மூணு வர மாதிரி தெரியுதான்னு பாருங்கள். ஏன்னா ஜீரோ வந்தால் மேக்ஸிமம் மூணு நம்பர் தான் கொடுப்பாங்க. நல்லா தெரிஞ்சுங்க ஜீரோவுக்கு மூணாம் நம்பர் தான் கொடுப்பாங்க. சரிங்களா? அந்த மாதிரி கொடுக்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கணக்கில் வருதான்னு பாருங்கள். சி போர்டு மூணாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அதே மாதிரி இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் சி போர்டில் நமக்கு ஏழாம் நம்பர். என்னங்க திரும்ப ஏழாம் நம்பர் கொடுக்குறீங்கன்னா ஜீரோவுக்கு ஏழு. நம்ம என்ன எதிர்பார்க்கணும்னா தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு. சரிங்களா? தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு. ஏன்னா தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றுன்னு ஏற்கனவே வந்தாச்சு. சரிங்களா? தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றுன்னு ஏற்கனவே கிடச்சிருச்சு. அதை கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது மறுபடியும் ஒன்பதாம் நம்பர் பேஸ்ட்டு, அதை ஒன்பது அஞ்சு ஏழு இந்த மாதிரி பேஸில் தான் நாளைக்கு ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இது மாதிரி தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்சிருக்கு. உங்களுக்கு இதில் கணக்கு வருதான்னு பாருங்கள். நாளைய பொறுத்த வரைக்கும் நானூற்றி இருபத்தி மூணுன்னு வரலாம், இல்லை வந்து நூற்றி எண்பத்தி ஏழு அப்படிங்கிற இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி தான் வரணும். ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் எனக்கு கொஞ்சம் டவுட்டில் இருக்கக்கூடிய நம்பர் வந்து பார்த்திங்கன்னா அஞ்சாம் நம்பர். அஞ்சாம் நம்பர் இது உங்களுக்கு மேட்ச் ஆகுதாங்கிறதையும் பாருங்கள். ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. உங்கள் கணக்கில் மேட்ச் ஆகுது. நாளைக்கு ரொம்ப சிம்பிளாகவே ஆடிடலாங்க. நாளைக்கு மூணாம் நம்பர் ஏழாம் நம்பர் சி போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும், ஏ போர்டில் ஒன்று நாலுக்கு ஒன்று நம் ஒன்றாம் நம்பர் நாலு நம்பர் மேட்ச் ஆகும். ஏழுக்கு ஏழு ஏழாம் நம்பர் வந்தாலே உங்களுக்கு ஒன்றாம் நம்பரும் நாலாம் நம்பரும் தான் அதிகமாக மேட்ச் ஆகும். இப்போ ஒரு பத்து ட்ரா ஆடுறாங்கன்னா அந்த பத்து ட்ராவில் ஆறு ட்ரா இந்த ரெண்டு நம்பர் வந்துடும். மிச்சம் நான் மிச்ச ட்ரா தான் உங்களுக்கு மாறும். அப்போ நமக்கு ஆவரேஜாக நமக்கு வந்து ஒரு எழுபத்தஞ்சி சதவீதம் நமக்கு இதில் அதிகமான வாய்ப்புகள் இருக்கிறதுனால இந்த நம்பரை கொண்டு வந்திருக்கோம். ட்ரை பண்ணி பாருங்கள். நாளைக்கும் ஒரு அருமையான வின்னிங் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கும்.